தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்காக உழைத்த அந்த மகத்தான தலைவன் கடைசி நேரத்தில் தன்னுடைய உடலை கூட இந்த நாட்டு மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் மருத்துவமனையிலே ஒப்படைக்க வேண்டும் என்கிற விருப்பத்தின் அடிப்படையில் மருத்துவமனையிலே ஒப்படைக்கப்பட்டது. ஒரு மாணவ பருவத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே ஈர்க்கப்பட்டு முப்பத்தி ரெண்டு வயதிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மத்திய குழு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு முப்பத்தி நாலு வயதிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அகில இந்திய செயற்குழு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு ஒரு நாற்பது வயதிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அரசியல் தலைமை குழுவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற மாநாட்டிலே கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாக தேர்வு செய்யப்பட்டார். வேறு யாரும் இவ்வளவு விரைவாக இந்த பொறுப்புகளுக்கு வர முடியாது என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட நிலையில் பல்வேறு துறைகளில் ஆளுமை பெற்ற மார்க்சிய சித்தாந்தத்திலே ஒரு தெள்ள தெளிவான அப்படிப்பட்ட உழைப்பாளியாக திகழ்ந்தவர் வெகு சீக்கிரமாகவே இந்த பொறுப்புகளுக்கெல்லாம் வந்தார்கள். ஒருவேளை சீக்கிரமாகவே நம்மை விட்டு பிரிய வேண்டும் என்பதற்காகத்தான் அவ்வளவு வேகமாக வந்தாரோ என்று கூட எண்ண தோன்றுகிறது.